Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. எல்லோரும் ஃபேமிலியாக எங்கே கிளம்பியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு தாங்க கிளம்பி போயிட்டுருக்கோம். டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா 4-5 கோயில் பெருமாள் கோவில் இருக்குங்க. ஸோ இந்த புரட்டாசி மாதங்கிறதுனால எவ்ரி சாட்டர்டே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பெருமாள் கோயிலுக்காக போயிட்டுருக்கோங்க. ஃபஸ்ட்டு வீக் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் லோதி கார்டனில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போனோம். பட் அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஸோ செகண்ட் வீக் வந்து நாங்கள் இங்கே வந்தது வந்து பார்த்திங்கன்னா மந்திர் மார்க் இருக்கிற பெருமாள் திருப்பதி பாலாஜி மந்திர் தாங்க. இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருப்பதியில் எப்படி தரிசனம் பண்ணுறோமோ சேம் அதே ஃபீலிங்காகவே இருக்குங்க. ஏன்னா இந்த சிலையும் அதே மாதிரியாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். கோயில் ரொம்ப சூப்பராக இருந்தது. தரிசனம் எல்லாமே சூப்பராக பண்ணோம். அப்புறம் வந்து கூட்டம் அதிகமாக இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வெயிட் பண்ண சொன்னாங்க. ஏன்னா அந்த கூட்டம் குறைஞ்ச உடனே தான் மற்றவங்க எல்லாருமே உள்ளே விடுவாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்த உடனே உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஒரு இடத்துல உட்கார மாட்டேன்ட்டாங்க. அன்றைக்கி பயங்கரமாக வேக்குதுங்க. பட் பசங்க வந்து பார்த்திங்கன்னா விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. அங்கிட்டு இங்கிட்டு ஓடுறதுன்னு பிடிக்கிறதுன்னு அந்த மாதிரியே விளாண்டுட்டு இருந்தாங்க. அது எங்கள் வீட்டில் இந்த ரெண்டு வாளுங்க இருக்காங்க. என்னோடய பையனும் சரி, நாத்தனார் பையனும் சரி, ரெண்டு பேரும் ஒரே வாளுங்க. ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, அங்கே இங்கேன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு பாப்பா வர அங்கே இருக்கா, அந்த பாப்பாவை பிடிச்சி விளாண்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா இவங்களையே தான் கூப்பிடுறா, வந்து வந்து விளாடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாப்பா இந்த இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஜாலியாக அப்படியே விளாண்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னோடய பெரிய பையனும் நாத்தனார் பொண்ணுமே இதே மாதிரி தான் அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக இருந்ததுங்க. ஸோ நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்காக வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அந்த கூட்டம்லாம் ஃபஸ்ட்டு இருந்த கூட்டம் குறைஞ்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா செகண்டாக நாங்கள் போகிறோங்க. நாங்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் எல்லாருமே லைனில் நின்று உள்ளே போயிட்டுருக்கோங்க. இங்கே பாருங்களேன், பெரிய சிலையாக பெரிய ஃபோட்டோவாக இங்கே மாதிரி திருப்பதியில் எந்த மாதிரி ஃபோட்டோ இருக்குமோ அதே மாதிரியே அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கும் கோயில் திறப்பாங்க, ஈவினிங் போலவும் திறப்பாங்க. அது அதுக்கு டைமிங் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டோங்க. இங்கே வந்து ஃபோட்டோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. உள்ளே வந்து இங்கே பாருங்களேன், இங்கேருந்து தான் உள்ளே போகணும். ஸோ அங்கே போகும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எதுவும் எடுக்கக்கூடாது. அதனால தான் நாங்கள் வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியாக வந்து ஃபோட்டோஸ் அப்புறம் வீடியோஸ் எல்லாமே நிறையா எடுத்தோங்க. பின்னாடி சைடு வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். அங்கே தெரியுதுங்களா, அந்த சிலையெல்லாம் தெரியுதுங்களா? ஸோ நடுவில் தாங்க பெருமாள் சிலை இருக்குது. ஸோ அது வந்து ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்க முடியாது, ஏன்னா அங்கே வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ஃபோட்டோஸ் எடுக்கும்போதே இங்கே எடுக்கக்கூடாது அப்படின்னு கார்டு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்பயும் சரி ஃபேமிலியாக நம்ம கோயிலுக்கு வந்தால் ஒரு ஃபோட்டோஸ் வீடியோஸ் இல்லாமல் எப்படிங்க? ஸோ அதனால் நாங்கள் எல்லாருமே நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தாச்சுங்க. அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஆடிட்டோரியம் ஒன்று இருந்ததுங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சிலையாக அந்த மாதிரி இருந்ததுங்க. அங்கேயும் போய் ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்தாச்சுங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிரசாதம் எல்லாமே கொடுத்தாங்க, அன்னதானம் கொடுத்தாங்க. ஸோ அதையுமே நாங்கள் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டோங்க. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. போன வருஷம் நாங்கள் வரும்போது மில்லட்ஸ் கிச்சடி மாதிரி கொடுத்தாங்க. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாப்பாடுங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் பொங்கல் அப்படின்னு சூப்பராக இருந்ததுங்க. எல்லாருமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. பசங்களும் சரி எல்லாருமே சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து நாங்களும் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.